எல்லா குழம்புக்கும் எல்லா சாதத்துக்கும் ஏற்றுக்கிற மாதிரி முட்டையை வச்சு இந்த மாதிரி வித்தியாசமாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இது செய்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்காது, வெறும் அஞ்சே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். Welcome to Salha's kitchen. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம முட்டை செய்கிறதுக்காக முதல்ல மசாலா ரெடி பண்ணிக்கலாம். உளுந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன், கடலைப்பருப்பு ரெண்டு டேபிள் ஸ்பூன், சீரகம் அரை ஸ்பூன், முழு மல்லி ஒரு ஸ்பூன், மிளகு அரை ஸ்பூன், நாலஞ்சு பற்கள் பூண்டு. இது கூடவே காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட குறைச்சி வரமிளகாய் எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நான் அடுப்பில் வச்சுட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு இதை நல்லா மிதமான ஹீட்டில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா பூண்டை மட்டும் நான் தனியாக எடுத்துடுறேன். மற்றது எல்லாத்தையுமே நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பூண்டு வந்து மிக்சி ஜாரில் போட்டு நம்ம இந்த மாதிரி அரைக்கக்கூடாது, அதை தனியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கணும். ஆல்ரெடி நான் வறுத்து வச்சுருக்கக்கூடிய வேர்க்கடலை ஒரு டேபிள் ஸ்பூன், வெள்ளை எள்ளு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ரொம்பவும் நைஸாக அரைக்க வேண்டாம். இப்போ இது உரமாக இருக்கட்டும். நான் வந்து நாலு முட்டையை இந்த மாதிரி வேக வச்சு நல்லா பாதியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் முழுசாக செய்கிறதுனாலும் அது உங்களுடைய இஷ்டம்தான். கடாய் ஒன்றை ஹீட் பண்ணிவிட்டு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் ஆயில் விட்டுக்கோங்க. கடுகு ஜீரகம் சேர்த்துட்டு இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பூண்டையும் இது கூட சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி வதக்கியிருந்தோம் அந்த பூண்டு, அதையும் நான் இது கூட சேர்த்துட்டேன். மிதமான ஹீட்டில் வச்சு வறுத்து விட்டுட்டு முட்டை எல்லாத்தையுமே இந்த டைமில் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி செய்யும்போது அடுப்பு ரொம்ப ஹையில் வைக்க வேண்டாம், மீடியமான ஹீட்டில் இருந்தால் போதும். இப்போ முட்டையை சேர்த்துட்டு முட்டைக்கு வந்து லைட்டாக நீங்கள் உப்பு தூவி விட்டுக்கோங்க. உப்பு அதிகமாக சேர்க்க வேண்டாம். ஆல்ரெடி நான் முட்டை வேக வைக்கும்போதே கொஞ்சம் உப்பு சேர்த்துருந்தேன், அதனால் உப்பு கொஞ்சமாக கம்மியாக சேர்த்துக்கிட்டேன். இப்போ நம்ம வறுத்து ஆற வச்சு அரைச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த பொடியிலேருந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் பொடியை வந்து அரைச்சி வச்சிட்டிங்கன்னா கேரட் பொரியல், பீன்ஸ் பொரியல், பீட்ரூட் பொரியலுக்கெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த பொரியல் போட்டு நீங்கள் பீட்ரூட்லாம் செஞ்சிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்ததுக்கப்புறமா அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு மற்ற சைடு நல்லா திருப்பி விட்டுட்டேன். அதுக்கு மேலவே எனக்கு கொஞ்சமாக காரம் தேவைப்பட்டுச்சு, அதனால ஒரு அரை டேபிள் ஸ்பூன் வரைக்கும் மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்துட்டு அந்த மசாலா எல்லாம் படுற வரைக்கும் ரெண்டு சைடுமே நல்லா திருப்பி திருப்பி விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி முட்டை மசாலா வந்து சேர்த்து நம்ம வறுத்துட்டு இருக்கும்போதே வீடு ஃபுல்லாக வாசம் அடிக்கும். எல்லாருமே என்ன சமையல்னு கேட்குற அளவுக்கு டேஸ்ட்டும் ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு சைடாக நான் திருப்பி திருப்பி விட்டு இதை ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம அவ்வளோதான், ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து வெரைட்டி ரைஸ், பிரியாணி எல்லாத்துக்கூடையுமே சாப்பிட்லாம். தயிர் சாதம், லெமன் சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். நான் இன்றைக்கி புதினா புலாவ் பண்ணியிருந்தேன், அது கூட தான் இதை வந்து சேர்த்து பண்ணியிருந்தேன். இந்த புதினா புலாவ் ரெசிபி வந்து நான் இன்னும் அப்லோட் பண்ணலை, நம்ம சேனலில் வரும். அவ்வளவுதாங்க, ரொம்ப சிம்பிளான முறையில் செஞ்சாச்சு. நீங்களும் இந்த மாதிரி முட்டைக்கு மசாலா சேர்த்து அரைச்சி செய்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவோட பார்க்கலாம். பாய்.